மொன்றியல் மண்ணிலே சிறப்புமிக்க கவிநாயா நாட்டியப்பள்ளி ஆசிரியை திருமதி கவிந்தன் ஷைலா அவர்களிடம் கல்வி பயிலுகின்ற இந்த நாட்டிய தாரகர் தாரகைகளின் சிறப்புமிக்க நடனக் காட்சி வரவேற்பு நடனமாக இடம்பெறப் போகின்றது.
யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறர் தரவாரா. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்றெழும் எம் நிலம். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்றெழும் எம் நிலம். வாழ்க நிரந்தரம், வாழ்க தமிழ் மொழி.
தமிழே உயிரே உயிரின் உணர்வே குரலாய் மலர்ந்தாயே. மொழியின் வழியே வாழ்வின் உயர்வே குரலாய் பகிர்ந்தாயே. அறமும் பொருளும் அமுதாய் அளித்தாய், அறமும் பொருளும் அமுதாய் அளித்தாய். ஐயன் உனைத்தானே உருகியே உணர்ந்தோமே. தமிழே உயிரே உயிரின் உணர்வே குரலாய் மலர்ந்தாயே. ஜதியோடு உந்தன் குரல் நாடி தாளலயத்தோடு சதங்கைகள் ஒலிப்போமே. ஜதியோடு உந்தன் குரல் நாடி தாளலயத்தோடு சதங்கைகள் போமே. குரலோடும் தமிழோடும் வளர்ந்தாலே உயரங்கள் தொடலாமே. குரலோடும் தமிழோடும் வளர்ந்தாலே உயரங்கள் தொடலாமே. புது புது விதியினை செய்வோம், புவி புவி புவிதனை வெல்வோம். புது புது விதியினை செய்வோம், புவி புவி புவிதனை வெல்வோம். குரலில் புலர்வோமே. தமிழே உயிரே, உயிரின் உணர்வே, குரலாய் மலர்ந்தாயே.
அவையறிந்து ஆராய்ந்து சொல்லுக, சொல்லின் தொகையறிந்த தூய்மையவர். வார்த்தையின் பெருமை அறிந்தவர் சபையில் இருப்போரின் மனமறிந்து பேச வேண்டும்.
மறந்தும் பிறன் கேடு சூழற்க சூழின் அறம் சூழும் சூழ்ந்தவன் கேடு. மறந்தும் கூட யாருக்கும் நீதான் கெடுதல் செய்யாதே. செய்வாய் என்றால் உனக்கே திரும்பும் என்பதை மறக்காதே.
தான் செயக்கிடந்ததில்.
வைத்தான் வாய் சான்ற பெரும்பொருள் அஃதுண்ணான் செத்தான் செயக்கிடந்ததில். குவிந்த செல்வத்தை அனுபவிக்காமல் இறந்தான் என்றால் அந்த குவிந்த செல்வத்தால் என்ன பயன்?
சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒரு தலையார் உட்கோட்டம் இன்மை பெறின். சொல்லில் நேர்மை வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? உள்ளமது நடுநிலையாக நிச்சயம் இருக்க வேண்டும். சொல்லில் நேர்மை வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? உள்ளமது நடுநிலையாக நிச்சயம் இருக்க வேண்டும்.
திக்கெட்டும் குரலெட்டும் படியெங்கும் தமிழ் சொட்டும் விசை கட்டி கொண்டோமே கொண்டோமே. நடமிட்டும் மடவிட்டும் புகழ் முட்டும் குரல் சொல்லும் சதி தட்டி கொண்டோமே கொண்டோமே. திருக்குறள் படித்தால் உயிர் செடி துளிர்க்கும், திருக்குறள் குடித்தால் உயிரணு சிலிர்க்கும். ஒவ்வொரு குறளும் உயரிய மருந்து, நித்தமும் விரும்பி நீ அதை அருந்து. அதன் வழி வாழ்வில் அழகாய் பொருந்து, அதன் வழி வாழ்வில் அழகாய் பொருந்து. அடடா உயர்வாய் அனைத்திலும் சிறந்து, அடடா உயர்வாய் அனைத்திலும் சிறந்து.
அருமை அருமை அருமையான படைப்பு. திருவள்ளுவரின் நாமத்தை அப்படியே அலங்காரமாக வரவேற்றிருக்கின்றார். அனைவரும் அப்படியே நில்லுங்கள், அப்படியே நிற்க வேண்டும். நான் பெயர் குறிப்பிட்டவுடன் வணக்கம் செலுத்துங்கள். இந்த நிகழ்வை சிறப்பித்திருந்த செல்வங்கள் செல்வி சகினா ரகுநந்தன், வணக்கம் செலுத்துங்கள் பார்ப்போம். மண்டபமே கரகோஷ மழை பொழியட்டும் செல்வி மதுரா விஜயகுமார், செல்வி நர்த்தனா சத்யமூர்த்தி, செல்வி சாயகி தேவ மனோகரன், செல்வி அபிநயா அருளாளன், செல்வன் அனுஷ் செல்வநாயகம், செல்வன் கிரிதரன் சத்யமூர்த்தி, செல்வி ஜோர்ஜினா அல்வின், செல்வி அத்திகா, செல்வன் சுபன். அனைவரையும் நாங்கள் வருக வருக என்று வரவேற்ற நடனக் காட்சியை கண்குளிர வைத்திருந்தார்கள். அவர்களுக்கு நன்றியை தெரிவித்தவாறு அனைவரும் அங்கே சென்று அமருங்கள். இப்பொழுதோ இந்த நிகழ்வை எங்களுக்கு நெறிப்படுத்தி அழகாக மேடையை அலங்கரித்த ஆசிரியைக்கு சிறப்பு கௌரவம் வழங்கப்பட இருக்கின்றது. இந்தியாவிலே கலை காவேரி நுண்கலை கல்லூரியில் முது நுண்கலை பட்டப்படிப்பையும் மோகினியாட்டம், குச்சிப்புடி, கிராமிய நடனம் ஆகிய கலைகளில் டிப்ளோமா பட்டத்தையும் பெற்றவரும் ஜுவகேந்திரா, நாட்டிய ரத்னா, நிருத்திய கலாஜோதி போன்ற விருதுகளை பெற்றவருமான காலேஜ் ஆஃப் எஜுகேஷனில் ஆசிரியர்களுக்கு விரிவுரையாளராகவும் கடமையாற்றிய ஆசிரியை கவிந்தன் ஷைலா அவர்கள் எம்ஏ பிஹெச்டி பட்டதாரி, பெருமையாக இருக்கின்றது. அவருக்கான சிறப்பு கௌரவம் வழங்கப்பட இருக்கின்றது. அரங்கேற்றம், ஜெயாஞ்சலி, பட்டமளிப்பு விழா, ஆண்டு விழா, அரங்கேற்றம் முடித்த மாணவர்களுக்கான சிறந்த நட்டுவாங்கம், தட்டுக்களி, நடன ஆசிரியர்களுக்கான வகுப்புகள் போன்று சிறப்பான சேவையை மொன்றியல் மாநகரத்திலே வழங்கி கொண்டிருக்கின்ற நடன ஆசிரியை திருமதி சகிலா கவிந்தன் அவர்களுக்கு வரவேற்பாக இந்த கௌரவம் வழங்கப்பட இருக்கின்றது. மேடைக்கு வருமாறு அன்பாக அழைக்கின்றோம். இந்த கௌரவத்தினை வழங்குவதற்காக சாத்விக ஓசையின் ஆசிரியை திருமதி தயாபரி சர்மா அவர்களையும் மேடைக்கு அன்பாக அழைக்கின்றோம். மண்டபமே கரகோஷ மழை பொழிய வேண்டும். சிறந்த ஒரு எம்ஏ பிஹெச்டி பட்டதாரி ஆசிரியை திருமதி ஷஹிலா கவிந்தன் அவர்களுக்கு சிறப்பு விருது வழங்கி கௌரவிக்கின்ற நிகழ்வு.